ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு பார்ப்பீங்க. அந்த சேனலுக்கு வந்து நம்ம இப்போது லோகோ கிடையாது. அந்த சேனலுக்கு நம்ம இப்போது எப்படி பேர் வைக்கிறதுன்னு யாருக்கும் தெரியாது. அந்த பேர் எப்படி வைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு கூகுளில் போயிட்டு யூடியூப் நான் டைப் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். யூடியூப்னு போட்டு YouTube channel names அப்படின்னு போடுங்க. யூடியூப் சேனல் நேம் அப்படின்னு டைப் பண்ணிட்டீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்லேயே ஏதோ வந்திருக்கோம். இதோ இருக்குது பாருங்க, ஃபஸ்ட்டில் ஏதோ இருக்குது. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டா உள்ளே போய்கிட்டே இருக்கோம். உள்ளே போகுது. வருது, இதோ வருது. இப்படியே தள்ளி விட்டுக்கிட்டே வருது, தள்ளி விட்டுக்கிட்டே வர அதே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே வரும், நிறைய சேனல் நேம் வரும். அது நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சேனல் நேமை வந்து நீங்களே எடுத்துக்கலாம். பாருங்கள், professional YouTube channel name ideas அப்படின்னு வருது. இத்தனை இருக்குது, காமெடி ப்ரூஃப் டிவி அப்படிலாம் இருக்குது. இதெல்லாம் போட்டிங்கன்னா சேனல் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று இவ்வளோ கிடக்கு, ட்ரைனிங் டைட்டன்ஸ் அப்படின்னு வருது. இது டேட் அண்ட் அப்படின்னு வருது. என்னது அது நிறையா வருது. கரெக்டாக இதில் இருக்கிறத நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம். நிறையா இருக்குது இதில், 174ன்னு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இனிமேல் நிறையா வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். மறக்காத லைக் பண்ணிட்டு பாருங்கள். Bye guys.